Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சிம்பிளான டேஸ்டியான ஹெல்த்தியான ரெசிபி தாங்க. அதுதான் அவல் உப்புமா. பத்தே நிமிஷத்தில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் டின்னராகவும் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், மீடியம் சைஸ் தக்காளி, கொத்தமல்லி, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, பச்சை பட்டாணி வேக வச்சு எடுத்துக்கோங்க. பீன்ஸ், கேரட், பச்சை மிளகாயை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது எல்லாத்தையுமே அது கூட ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் போல் அவலை ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு தண்ணி சேர்த்து நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறமா இன்னொரு தண்ணி சேர்த்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு கேரட்டை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மூணு துண்டு பீன்ஸை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு பச்சை பட்டாணியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்ச அவலை சேர்த்துக்கலாம். தண்ணியை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. நல்லா அழுத்தி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. அவல் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அதுக்கு மேலே கொத்தமல்லி தழையை தூவி விட்டுக்கலாம். இப்போ ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க நம்மளோட ரெசிபி. சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ரெசிபி அவல் உப்புமா அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அவர் சேனல். இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.